Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வந்து இப்போ வேலைக்கு போயிருக்காங்க, பத்து மணிக்கு தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எங்கள் முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சது பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து என்னென்ன அறுத்து வச்சுருக்கேன்னா, வெங்காயம் வெங்காயம் வந்து ரெண்டு தக்கா வெங்காயம் வந்து ரெண்டு அறுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒன்று அறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா வந்து மூணு அறுத்து வச்சுருக்கேன். இது வந்து கருவேப்பிலை ஒன்று, அப்புறம் வந்து இது வந்து முருங்கைக்காய் முருங்கைக்காய் அறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் முருங்கைக்காய் வந்து அறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாங்க நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் அடுப்பு பற்ற வச்சு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சட்டி சூடாயிடுச்சு. ஆனால் எண்ணெய் ஊற்றி தானா, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் காயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சண்ணி கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பொரியிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
கருவேப்பிலை போட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வணக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணா ஒரு சமையல் மாஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து எங்கள் அண்ணன் செஞ்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா ஹாய் சொன்னா
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ த நல்லா வணங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா வந்து நியூ எங்கள் அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முருங்கைக்காயை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து முருங்கைக்காய் போட்டாச்சு. பத்து நிமிஷம் எண்ணெயிலே வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தால் சமைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா சமைச்சு பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பத்து நிமிஷம் எண்ணெயிலே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வெந்தா பிறகுதான் ஃப்ரெண்ட்ஸ் மசாலாலாம் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணா வந்து உடனே வந்து டிவி பார்க்க போயிட்டா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணாலாம் ஒரு அநியாயம் தானே ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணா வந்து கூட நிற்க சொன்னால் போயிட்டா ஃப்ரெண்ட்ஸ் டிவி பார்க்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து மதியானம் வேலைக்கு போயிட்டு வந்து இது வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸு. அதனால இது வந்து பாதாம் ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் பாதி பேருக்கு பாதி பாதி குடிச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், மூணு பேரும். பார்த்துக்கோங்க. இப்போ நான் குடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் போட்டேன். எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றரை டம்ளர் போட சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அண்ணா அதுக்கு எத்தனை செம்பு நான் தண்ணி ஊற்றணும்?
ரெண்டு
அண்ணா இதுக்கு எத்தனை செம்பு தண்ணி ஊற்றணும்னா?
ரெண்டு டம்ளர், ரெண்டு செம்பு.
ரெண்டு டம்ளரா? அலசி ஊற வச்சிடணுமா? சரிங்க சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற அடுப்பில் வச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அரிசியை வந்து ஊற வச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றரை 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 டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம் ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உப்பு போட்டு எல்லாம் கா உப்பு போட்டு எல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா எண்ணெயிலேயே வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் அரைச்ச என்ன மசாலான்னா தூள், குழம்பு தூள் மசாலா ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்புத்தூள்
நம்ம கடையில் எங்கேயும் வாங்கினது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா. அண்ணா போட்டுடுறியாண்ணா? எத்தனை ஸ்பூன்னா ஃப்ரெண்ட்ஸ்?
ரெண்டு ஸ்பூன்,
ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டரை ஸ்பூன்.
ரெண்டரை ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் போதுமாண்ணா?
இன்னும் கொஞ்சம்.
ஃப்ரெண்ட்ஸ் முக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கிரேவி பதத்துக்கு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சு நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகட்டும். நம்ம வந்து கிரேவி பதத்துக்கு செய்யறதுனால சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா பிணைஞ்சு சாப்பிட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வந்து விசில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது திறந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல் ஆ நல்லா வாசனையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து இன்னும் வேலைக்கு போயிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து நம்ம வந்து சஸ்பென்ஸாக காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சோறு போட்டு இதெல்லாம் ஊற்றி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நல்லா இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா கொல கொலன்னு வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசம் அடிக்குது, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா வத்தி கிரேவி பத்துக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாசமாக இருக்கிறதுக்கு வந்து மல்லித்தழை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா முருங்கைக்காய் தொக்கு, அப்புறம் வந்து சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் விசில் அடங்கலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால வந்து gravy friends, gravy sorry friends gravy. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இந்த இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க friends. Bye friends, thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.